உன் வீட்டில் யாருமே இல்லை போல, பார்த்து யாராவது தூக்கிட போறான். ரணாவின் வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் அவன் செவிகளில் ஒலிக்க, அவன் சட்டை பையிலிருந்த செல்போன் கையில் நடுங்கிக் கொண்டிருக்க யாருக்கு அழைப்பது என்று தெரியாமல் உறைந்து நின்றான். ஒருவேளை தான் அந்த கேடு கெட்டவனை கொன்று விட்டிருந்தால் இன்று இந்த பயம் வந்திருக்காதோ? துளசியை ஒருவேளை ரணா ஆட்கள்? எத்தனை பயம் அவளுக்கு! ஏதாவது ஒன்று. இல்லை இல்லை. அவன் விரல்கள் பதட்டத்தில் நடுங்கியது. வெளியே மேகம். பகல் முழுதும் சுட்டெரித்த சூரியன் இப்போது கருநீல போர்வை போர்த்தி கொண்டது போல ஒளி இழந்தது. வீட்டின் ஜன்னல் வழியாக வந்த மெல்லிய வெளிச்சம் அவிழ்ந்து போக அறைக்குள் சட்டென மாலை நெருங்கியது போன்ற ஒரு இருள் சூழ்ந்தது. வெளியே வானம் கொதிக்கும் இரும்பின் புகை போல அடர்த்தியான சாம்பல் நிற மேகங்கள் மூடப்பட்டிருந்தது. அந்த மேகக்கூட்டங்கள் ஒன்றையொன்று முட்டி மோதி சீற்றம் கொண்டு கருமையின் ஆழத்தை எட்டின. அந்த இருள் அசோக்கின் மனதில் ரணாவின் பெயரால் ஏற்பட்ட பயத்தை அச்சுறுத்தியது போல உலகையே ஒரு கனமான திரைக்குள் இழுத்தது. அக்கா, மழை வர்ற மாதிரி இருக்கு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க என்று பூஜா கூற, ஆமா பூஜா, நானும் இங்கே இருக்க இந்த பிள்ளைங்களை பார்த்ததும் அதை மறந்தே போனேன், வா நம்ம சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடலாம் என்று கூறி இருவரும் அந்த பார்க்கை விட்டு வெளியே வந்து அங்கு நின்ற ஆட்டோ ஒன்றை அழைத்து அதில் ஏறி வீட்டுக்கு வந்தனர். துளசியை வாசலிலேயே இறக்கிவிட்ட பூஜா, அக்கா நான் கிளம்புறேன் அக்கா, இந்த ஆட்டோவில் போனால் அம்மாவை அப்படியே அழைச்சிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன், நாளைக்கு காலேஜ் முடிஞ்சதும் இங்கே வந்துடுறேன், பாய்க்கா. துளசி ஆட்டோவில் இருந்து இறங்கியதும் முதலில் காற்று சுழன்றடித்தது. ஜன்னல் நிலைகளை தாக்கி உள்ளே நுழைய முயலும் யானையின் பிளிறல் போல பயங்கரமாய் இரைத்தது. சடசடவென எங்கோ பலமாக ஒரு இடி முழக்கம் கேட்க வானத்தின் அணைக்கட்டு உடைந்ததைப் போல மழைநீர் பூமியை நோக்கி சீறியது. இத்தனை நேரம் தப்பித்தவறி வீசிய மெல்லிய தூறல் விலகி இப்போது தண்ணீர் கம்பிகள் போல இடைவெளியின்றி மழை கொட்டி தீர்த்தது. மரங்களின் இலைகளும் கிளைகளும் காற்றின் சீற்றத்தில் ஆட்டம் கண்டன. நனைந்தபடியே வாசலை நோக்கி ஓடியவள் அப்போதுதான் கதவு திறந்திருப்பதைக் கண்டாள். வாசலை நோக்கி ஓடிய துளசி கதவு திறந்திருப்பதை பார்த்ததும் ஒரு நொடி அதிர்ச்சி அடைந்தாள். வேகமாக வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தவள் உள்ளே நிலவிய அந்த இருளும் அமைதியும் அவளது இதய துடிப்பை இன்னும் அதிகப்படுத்தியது. ஹேய், நான் ஒருத்தன் இங்கே இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையா? அவளின் அந்த கோபத்தை ரசித்தபடியே இந்திரன் வினவ, சார், நீங்கள் நிற்கிறன்றதுக்காக எல்லாம் நான் இங்கேயே நிற்க முடியுமா? மேலே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் சரி, ஃபுல்லாக நனைஞ்சிடுவேன். சரி, நீங்கள் எதுக்காக இப்போ இங்கே வந்தீங்க? உங்கள் ட்ரெஸ் ஏதாவது இங்கே போட்டிங்களா? அதை எடுக்க வந்தீங்களா? அப்போ போய் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வந்தீங்கன்றதுக்காகெல்லாம் நான் எதுக்கு சார் இங்கே நிற்கணும்? எனக்கு வேறு வேலை இல்லை, வழிவிடுங்க சார், நான் போகணும். என்னடி கொஞ்சம் இறங்கி வந்தா ஓவராக தான் பண்ணுற என்றவன் அவள் முன் சென்று அவள் மூச்சு காற்று அவன் மீது படும்படி நிற்க, யாரு நீங்கள் இறங்கி வந்தீங்க? சரி, நீங்கள் எதுக்காக இறங்கி வர்றீங்க? யாரும் யாருக்காகவும் இங்கே ஏறவும் தேவையில்லை, இறங்கவும் தேவையில்லை. போய் வேலையை பாருங்க சார். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் அப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். நான் விளையாட்ட சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவன் முன் தன் ஆட்காட்டி விரலை ஆட்டியபடியே அவள் கூற அந்த விரலுடன் சேர்த்து அவள் கையையும் எட்டி பிடித்தவன், என்னடி வாய் ரொம்ப தான் நீளுது? ஹலோ, நீங்கள் சும்மா நின்னா எனக்கு என்ன வந்துச்சு? நீங்கள் பிடிச்சிருக்கிறது ஏன் கை, அதை விடுங்க. இல்லைன்னா நான் தாத்தா கிட்ட சொல்லிடுவேன், இல்லை ஜேம்ஸ் அண்ணா கிட்ட சொல்லிடுவேன் என்றதும் அவனுக்கு அவளை என்று ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று அவள் கையை பிடித்தவன் மாடியில் இருந்து வேகமாய் இறங்கினான். ஏண்டி என்னடி நான் யாரோ மாதிரி நடந்துட்டு இருக்கேன்? ஜூஎஸ்ல இருந்து பேசுகிறப்போ எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்குறது, இப்போ வந்ததுக்கப்புறம் கண்டுக்கிறியே இல்லையே. அதெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம இப்படி நின்று பேசுகிறத அம்மா பார்த்தா அவ்வளவுதான், என் சோலி முடிஞ்சது. இங்கே பாருடி வாயாடி, நீ வேணும்னா உங்கள் அம்மாவுக்கு பயப்படு, நான் எதுக்காக பயப்படணும்? கூடிய சீக்கிரம் நம்ம லவ்வை பற்றி உங்கள் அம்மா கிட்ட நான் பேசத்தான் போகிறேன், அப்போ என்ன செய்வ? என்ன அம்மா கிட்டவா? அம்மா கிட்ட நம்ம லவ்வை பற்றி பேச போகிறீங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க? உன்னோட படிப்பெல்லாம் முடியட்டும், 3 வருஷத்துக்கு பிறகு நம்ம கல்யாணத்தை பற்றி பேசலாம்னு தானே சொன்னீங்க. இப்போ என்னடா அண்ணா அம்மா கிட்ட பேச போகிறேன்னு சொல்கிறீங்க? அவ்வளவுதான், அப்புறம் உங்கள் கூட நான் பேசவே மாட்டேன் என்றவள் பையை பறித்து கொன்று தன்னறைக்குள் ஓடிவிட்டாள். இந்த ஊர் பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கீங்க? முதல்ல இங்கே இருக்க பழக்க வழக்கத்தை மாற்றணும். அவங்கவங்க லைஃப் பற்றி அவங்கவங்க முடிவெடுக்க முடியலைன்னா எப்படி என்று கூறிக்கொண்டே கீழே நின்றவன் தலையை கோதியபடி திரும்ப அவன் கண்களில் பட்டாள் கயல்விழி. இந்திரனின் கைப்பொம்மையாய் அவன் இழுவைக்கு முரண்டு பிடித்தபடி வருவதை. டேய் டேய் விட்றா என் தங்கச்சியை, எங்கடா இந்த மலையில் அழைச்சிட்டு போறவள? அவன் கேட்டுக்கொண்டே காரருகில் ஓட அதற்குள் அவளை முன்னிருக்கையில் போட்டு தானும் ஏறி அமர்ந்தவன் காரை வேகமாக கிளப்பினான். சிவபூசையில கரடி பூந்த மாதிரி இவனை முதல்ல இங்கிருந்து அனுப்பணும் என்று முணுமுணுத்தது அருகில் இருந்தவள் காதிலும் விழுந்தது. சார், இப்போ எங்கே அழைச்சிட்டு போறீங்க என்ன? என் ட்ரெஸ்ஸை வேற தூக்கி போட்டுட்டீங்க, வெளியே பாருங்க மழை கொட்டுது, நானும் பாதி நனைஞ்சு போயிட்டேன் என்று படபடவென பொறிந்து தள்ளியவளை ஒரு பார்வை பார்த்தான். அப்படியே அமைதியாகி விட்டாள்.
ஏய், என்ன நான் உனக்கு செய்ததை ரிப்பீட் செய்யணும்னு நினைக்கிறியா? அவன் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாது முகத்தை ஜன்னலுக்கு வெளியே விட்டவள் அவன் பக்கம் திரும்பவே இல்லை. என்ன மேடம் பதில காணோம்? இப்போ எங்கே என்ன அழைச்சிட்டு போறீங்க? முதல்ல அதை சொல்லுங்க, பாட்டி வேற என்ன தேடுவாங்க. ஏய், சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத, வீட்டுக்கு தானே போகலாம். நீ எதுவும் எனக்கு பதில் சொல்ல வேணாம், அமைதியாவா. போனதும் பாரு எங்கே வந்திருக்கோம்னு. அவன் சென்றது அவனது அலுவலகத்திற்கு. 5 மாடி கண்ணாடிகளால் பொருத்தப்பட்ட கட்டிடம். அங்கு பணிபுரிவோர் வேலை முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருக்க இந்திரன் கார் அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்திற்குள் நுழைந்தது. கயல் அந்த கட்டிடத்தை இமைவெட்டாது பார்த்திருக்க கீழே இறங்கி வந்தவன் அவள் பக்க கதவை திறந்துவிட்டு, இறங்கு. நான் இறங்க மாட்டேன். எதுக்காக என்ன இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க? நான் வீட்டுக்கு போகணும். நீ இப்போ இறங்கி வரல, இப்படியே இங்கேயே இருப்ப. எனக்கு மேலே ரூம் இருக்குது, நான் அங்கேயே தங்கிப்பேன். என்ன வர்றியா இல்லையா? அவனை முறைத்தவள் வேறு வழி இல்லையே இறங்கி அவன் பின்னால் செல்ல மழை மெல்ல மெல்ல குறைந்து மெல்லிய துளிகளாய் விழ ஆரம்பித்திருந்தது. இந்திரன் பிஏவான சேகர் இன்று சரி நேரத்தோடு வீடு செல்லலாம் என்று வெளியே வர இந்திரன் அவன் எதிரில் வந்து கொண்டிருந்தான். சேகரும் இந்திரனும் பேசிக்கொண்டிருக்க கயல் அவனுக்காக நிற்காது விறுவிறுவென முன்னோக்கி சென்றவள் மார்பில் பதித்திருந்த தரை என்பதால் மழை வேறு கொட்டியிருக்க அதில் வழுக்கி கீழே விழப்போக பின்னாடி நின்ற இந்திரன் இரண்டடியில் அவள் அருகில் சென்றவன் அவளை தன் கைகளில் தாங்கியிருந்தான். அவள் இடையில் ஒரு கையை வைத்து தாங்கியவன், பார்த்து நடக்க மாட்டியா? சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் இந்த மாதிரி தரையில எப்படி நடக்கணும்னு என்று அவளை அதற்கும் திட்டிவிட்டு மெதுவாக அவளை நிமிர்த்தி நிற்க வைத்தவன், ஏதோ முன்ன பின்ன வந்த மாதிரி போற, இரு நான் பேசிட்டு வந்ததும் போகலாம். அதிக பிரசங்கித்தனமாக நடந்துக்கிறது, ஆளும் வளரல அறிவும் வளரல, எல்லாம் என் நேரம், இவருக்கு அப்படியே அறிவு வளர்ந்து வெளியே தொங்குது என்று நொந்தவள் அங்கேயே நிற்க இந்திரன் சேகரை அழைத்து கொண்டு கயலை நோக்கி வந்தான். வா போகலாம் என்று அழைத்தவன் லிப்டில் ஏறிக்கொள்ள வெளியேவே நின்றவளை பார்த்து, என்ன உன்னை தூக்கிட்டா போறது, வா சீக்கிரம் வந்து ஏறு. அவளும் சத்தமில்லாமல் சென்று அதில் நின்றவுடன் அவன் அலுவலகம் இருக்கும் இடத்திற்கு அது போய் நின்றது. உள்ளே நுழைந்ததும் பின்னால் வந்தவளை காணவில்லை என்று திரும்பியவன் கண்களில் பட்டாள். மழையில் நனைந்த கூந்தல் முகத்தில் ஆங்காங்கே கொத்தாய் விழுந்து கிடக்க நனைந்த பாதி நனையாத பாதியுமாய் இருந்தவள் அந்த ஏசி காற்றில் உடல் நடுங்க அலுவலகத்தின் வெளியில் வரிசையாக வைக்கப்பட்டிருந்த தொடர் நாற்காலியில் கால்களை குவித்து அவள் அணிந்திருந்த ஸ்கர்ட் உள்ளே மறைத்து வைத்தபடி கைகளால் கால்களை பின்னி பிடித்தபடி உதடுகள் நடுங்க தலையை சரித்து வைத்து அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்து வெளியே சென்றவன், உள்ளவா எதுக்கு நான் இங்கேயே இருக்கேன், என்ன எதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க என்றவள் வார்த்தைகள் தெளிவாக கூட வரவில்லை. ஒன்றுடன் ஒன்று பிணைந்து வந்து விழுந்தது. பொதுவாக சில பெண்களால் சாதாரண குளிரை கூட தாங்க முடியாது. அதிலும் உடல் சூடு அதிகமாக இருக்கும் பெண்களால் அதை தாங்கவே முடியாது. கயல் உடலும் அந்த வகைதான். அதிலும் மழையில் நனைந்து வேறு இருக்க, உள்ளே ஏசி வேறு ஜில்லென அடிக்க, பாவம் அவளால் அதை தாங்கவே முடியாது போனது. உள்ள வர்றியா இல்லையா இப்போ என்று அவன் சாதாரணமாகத்தான் கூறினான். ஆனால் அவன் முன்பு அவளுடன் நடந்த விதம் அவன் மேல் பயத்தை மட்டுமே அவளிடம் உருவாக்கி இருக்க, அமைதியாய் எழுந்து உள்ளே சென்றவள், நான் தன்மையா சொன்னப்பவே வந்திருக்கலாம் என்று முணுமுணுத்தவன் தன் லேப்டாப்பை திறந்து ஏதோ வேலையை பார்த்தான். இடையிடையே தன் முன் இருப்பவளையும் அவன் பார்வை தொட்டு மீண்டது. ஹலோ சார், எதுக்காக என்னை இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க? எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. நீ அழைச்சிட்டு போக சொன்னால் உடனேயும் எல்லாம் என்னால் அழைச்சிட்டு போக முடியாது. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிஞ்சதும் போகலாம். உனக்கு உள்ளே இருக்க கஷ்டமாக இருந்தால் வெளியே போய் சுற்றிப்பாரு, நான் வேலை முடிஞ்சதும் வர்றேன் என்று இந்திரன் கூற, அவளுக்கும் அவனையே எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டே இருக்க முடியும்? எழுந்து வெளியே சென்றாள். அவள் வெளியே சென்ற பின் நடந்த சம்பவங்கள் அவளை ஏன் இங்கு அழைத்து வந்தேன் என்பது போல் இருந்தது இந்திரனுக்கு. அவள் முன் சோபாவில் சரிந்து தலைமுடியை தன் இரு கைகளாலும் இறுக்கமாய் கோதி அமர்ந்திருந்தவனை பார்த்து முதலில் திடுக்கிட்ட துளசி பின் தான் அவன் காலையில் யூனிஃபார்மில் சென்றது நினைவுக்கு வர ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு சார் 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 என்று மெதுவாய் அழைத்தவளுக்கு காலையில் அவன் கூறியது நினைவுக்கு வர அப்படியே அமைதியாகிவிட்டாள். பின்னர் அவன் இருந்த நிலையை பார்த்தவள் ஏதோ பிரச்சனை போல் தெரிய, சார் நீங்கள் இப்போதான் வந்தீங்களா என்று துளசி தயங்கி தயங்கி கேட்டவளுக்கு தெரியவில்லை. அவளை சில நிமிடம் காணவில்லை என்றதும் அவன் நிலை இப்படி என்றால் அவள் இல்லாத வாழ்க்கையை அவனால் வாழ முடியுமா என்று. துளசியை பார்த்த அசோக் மின்னல் தாக்கியவன் போல் வினாடியில் அவள் அருகில் சென்று அவளை பேசக்கூட அவகாசம் தராமல் தன் உயிரை மீட்டு பிடித்தவன் போல் அவளை அணைத்து கொண்டான். அவனது அணைப்பில் இருந்த அழுத்தம் அவனது பயத்தின் ஆழத்தை சொன்னது. துளசி நிலைகுலைந்து போனாள். அவளுக்குத்தான் என்ன நடந்ததென்று தெரியாதே. வெளியே இடி முழங்க அந்த கணத்தில் அவளது இதயம் மட்டும் படபடத்தது. அவள் உடல் முழுவதும் கொட்டியிருந்த மழை துளிகள் இப்போது அவன் உடல் சூட்டில் உருகின. சார் என்னாச்சு? நீங்க ஏன் இப்படி உடம்பெல்லாம் வியர்த்து கொட்டுது என்று துளசி பதறிய குரலில் வினவ, அசோக் அவளை தன் அணைப்பிலிருந்து லேசாக விலக்கி, ஆனால் அவள் இடுப்பை தன் பிடியில் வைத்தபடியே பூமியை பிளப்பது போன்ற குரலில் கர்ஜித்தான். அவன் துப்பாக்கியை எடுத்து அவள் கழுத்து வளைவில் வைத்தவன் அவள் பின்னந்தலைக்குள் தன் கைகளை புகுத்தி அவளை தன் மார்பில் அணைத்து பிடித்தபடியே, எங்கு போன? அத்தனை கோபம் அவன் வார்த்தைகளில். அவனது கோபத்தில் அசோக்கின் கண்களில் இருந்த இரத்த சிவப்பு, நரம்புகளின் புடைப்பு, அவனது வேகம் அனைத்தும் அவனது பயத்தின் ஆழத்தை சொன்னது. துளசிக்கு அது அதிகாரமல்ல, தன்னை இழந்து விடுவோமோ என்ற அன்பின் உச்சம் என்று புரிந்தாலும் அவனின் இந்த நெருக்கம் அவளை நிலைகுலைய வைக்க அவனை விலத்த தன் கைகள் இரண்டையும் அவன் மார்பில் வைத்து தள்ளியவள், சார் என்னாச்சு, நீங்கள் ஏன் இவ்வளோ கோபமாக பேசுகிறீங்க, எனக்கு பயமாக இருக்கு என்று கண்கலங்கி நின்றவளை அப்போதுதான் நிமிர்ந்து பார்த்தான் அசோக். அவன் மனதில் எழுந்த உணர்வுக்கு எந்த பேரிடுவது என்று அவனுக்கு தெரியவில்லை. அவள் இல்லாத சில நிமிடங்கள் நீரற்ற மீனைப் போல், திசையறியாத பறவையைப் போல அவன் உயிருக்காக தவித்திருந்தான். ரணா வந்து மிரட்டிய போது கூட அவனுக்கு வந்திராத மரண பயம் அவள் இல்லாத போது வந்தது. மரண பயம் வார்த்தையில் கூறிவிட்டேன், ஆனால் அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் அதன் வலி புரியும். தான் என்ன செய்கிறேன் என்று அப்போதுதான் அவனுக்கே புரிந்தது. பிஸ்டலை தூக்கி சோபாவில் போட்டவன் அவள் முகத்தை தன் கைகளுக்குள் ஏந்தியபடி, சரி இப்போ சொல்லு, எங்கே போன? உன்னை காணலன்றதும் நான் எப்படி தவிச்சு போனேன் தெரியுமா? சரி அதை விடு, எங்கே போன நீ? அவன் கண்களிலும் கண்ணீர் நிறைந்து விட்டது. இத்தனை காதலை எப்படி ஒருத்தனால் இத்தனை நாள் தனக்குள் பொத்தி வைக்க முடிந்திருந்தது? ஒரு தாயின் அன்பை உணரும் தருணம் எல்லா பெண்களுக்கும் கிடைத்து விடாது. சார் அது வந்து நான் பூஜா கிட்ட அப்பவே சொன்னேன், சார் வந்தா ஏதாவது சொல்லுவார்னு. ஆனால் நீங்கள் இந்தளவு பயப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா போயிருக்கவே மாட்டேன் சார். சாரி, இனி நான் அங்கேயும் போக மாட்டேன். கண்களில் நீரோடு துளசி கூற, இங்கே பாரு துளசி, நீ போனதுக்காக நான் இந்த அளவு கோவப்படலை. நீ போகிறத சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லை? நான் காலையில் புறப்படும் போது சரி நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம். உன்னை இங்கே காணலைன்னதும் நான் இந்தளவு தவிச்சு போயிட்டேன்னு உனக்கு தெரியுமா? இல்லை, நான் உங்ககிட்ட சொல்லாமல் போகணும்னு நினைக்கல. ஆனால் பூஜா காலேஜ் முடிஞ்சு வந்து தான் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது போகலாம்னு கேட்டா. நான் ஆரம்பத்தில் வேணாம்னு தான் சொன்னேன். அவள் தான் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துடலாம்னு சொன்னாள். அதனால தான் போனேன். உங்ககிட்ட சொல்லாமல் போகணும்னு நான் நினைக்கல என்றவள் கண்களிலிருந்து கண்ணீர் அவன் கையை நினைக்க, சரி, நான் கோபப்பட்டது தப்பு தான், மன்னிச்சுக்கோ. ஆனால் நான் உன்னை வெளியே போக வேணாம்னு சொல்லலை. எங்கே போகிறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், சரியா? போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்று, இப்படியே இருந்தால் சளி பிடிச்சிக்கும் என்றவன் அவள் நெற்றியில் தன் நெத்தியால் முட்டி அவளை விடுவிக்க தலையை ஆட்டியவள் ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்து அவனிடமிருந்து மெல்ல மெல்ல விலகி அவள் அறைக்குள் சென்று கதவை சாற்றிவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்தாள். குளித்து முடித்து வெளியே வந்து கட்டிலில் அமர்ந்தவளுக்கு அசோக் நடந்து கொண்ட விதம் அவள் மனக்கண்ணில் படமாய் ஓடிக்கொண்டிருந்தது. அவர் எந்தளவு என் மேலே பாசம் வச்சிருக்கார், ஆனால் நான் அதுக்கு தகுதியானவள் தானா? என்னோட இறந்த காலத்தை பற்றி அவர்கிட்ட சொன்னால் இதே அன்பை அப்பவும் எனக்கு காட்டுவாரா? அவர் என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, நான் என்னோட இறந்த காலத்தை பற்றி அவர்கிட்ட சொல்லியே ஆகணும். அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு ஏதோ மாதிரி இருக்குது. என்னை காப்பாற்றி எனக்கு ஒரு வாழ்க்கையை தந்தவர்கிட்ட இந்த உண்மை எல்லாத்தையும் நான் சொல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. இன்னைக்கு எப்படியாவது அவர்கிட்ட எனக்கு நடந்ததை சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமும் அவர் இதே அன்போடு இருந்தால் பார்க்கலாம். ஒருவேளை என்னை மொத்தமாக வெறுத்தா? அதற்கான பதில் அவளிடம் இல்லை. ஹலோ இதழ், இங்கே என்ன செய்கிறீங்க என்றபடி அவளை இவ்வளவு நேரம் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த ஆதி அவள் முன் வந்து வினவ, இவர் வேறு என மனதிற்குள் நினைத்து கொண்டே, ஒர்க் இருக்கு சார், போகணும், மழை எப்போ விடும்னு பார்த்துட்ருக்கேன். ஓ, நீங்கள் நியூஸ் பார்க்கலையா? இன்னைக்கு நைட் ஃபுல்லாக மழை விடாது, வாங்களே நான் கூட்டிகிட்டு போய் விட்டுடுறேன். எப்படியாவது அவள் எங்கு செல்கிறாள் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாய் வினவ, இங்கே பாருங்க சார், உங்களுக்கு இருக்க அக்கறைக்கு ரொம்பவே thanks. ஆனால் அங்கே பாருங்க, என்ன போலவே இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேயே நிற்கிறாங்க. அவங்க மேலே இல்லாத அக்கறை உங்களுக்கு எதுக்கு என் மேலே மட்டும் என்றவள் வெளியே சென்று நின்று கொள்ள, அவள் அருகில் சென்றவன், இங்கே பாரு இதழ், நீ கேட்டதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் எல்லார போலவும் ஒன்றும் நினைக்க தோணலை எனக்கு. ஏன்னா நீ எனக்குள்ளே புகுந்து என்னென்னமோ பண்ணுற. I mean I love you. உன்னை என்னோட சரிபாதியாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறேன், உன்னோட முழு விருப்பத்தோட. நான் ஆக்ஷன் ஹீரோ எல்லாம் இல்லை. உனக்கு என் மேலே அப்படி ஏதாவது அபிப்பிராயம் இருக்கா? நான் உன்னை கட்டாயப்படுத்தலை. ஆனால் கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது உன்னோட மட்டும்தான். சார் சார் நீங்கள் என்ன சார், நான் உங்களை லவ் பண்ணி வேணாம்னு சொன்ன மாதிரி பேசுகிறீங்க? இங்கே பாருங்க, எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லை. என்கிட்ட இப்படி பேசுகிற வேலை வைக்காதீங்க என்றவள் மழையில் நனைந்தபடியே சென்று ஒரு ஆட்டோவை பிடித்து அங்கிருந்து சென்று விட்டாள். ஆனால் அவள் மனதிலும் அவன் மேல் ஒரு ஈர்ப்பு இருந்தது. காரணம் இல்லாமல் மேலே உள்ளவன் முடிச்சு போட மாட்டானே. ஆனால் அதை மறைத்து அந்த வலிகளை உள்ளே சுமப்பது என்பது எத்தனை பெரிய துன்பம். அவன் நெருங்கும் நேரமெல்லாம் அதை சுமக்கிறாள் பெண்ணவளும்.